மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமாத்தாண்ட ராஜகுலத்திலக திருமகள் போல அரசியல் சிறந்து மாணவர்களின் சக்கரத்தை அசைத்தவன் பாண்டியனை வளைத்தவன் சேரனை சாய்த்தவன் கலப்பிரரை அழித்தவன் வட வெற்றி கொண்டவன் கங்கை நாட்டை வளைத்தவன் இலங்கை நாட்டை அடக்கியவன் கங்கை கொண்ட சோழன் என புகழ் பெற்றவன் சூரிய வம்சத்தில் தோன்றியவன் உலகம் தழுவிய சீரரசன் உலகமே வியக்க தஞ்சாவூரில் சிவனாருக்காக ராசராசேச்சரம் எனும் பெருவுடையார் கோயில் கட்டியவன் தன் நாட்டை தானங்களால் வளப்படுத்தியவன் உலக நலனுக்காக தர்மம் செய்தவர் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் வழிகாட்ட திருமுறைகளை மீட்டெடுக்க ஆண்டார் நம்பிகளோடு அழகிய சோழன் சத்திரிய சிகாமணி சோழேந்திர சிம்மன் சோழகுல சுந்தரன் சோழ மார்த்தாண்டன் நம் பெருமாட்டன் பேரரசன் ராஜ ராஜ சோழ பெருமான் வருகிறார் புறப்படுகிறார் புறப்படுகிறார் புறப்படுகிறார்